نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. قال الله تعالى: يا أيها الذين آمنوا إن تتقوا الله يجعل لكم فرقانا ويكفر عنكم سيئاتكم. صدق الله العظيم. அல்லாஹ்வின் பேரருள் பெருங்கருணை அல்லாஹு தஆலா நம் அனைவர்களையும் அவனை நம்பிய மூமின்களாக முஸ்லிம்களாக நல்லடியார்களுடைய கூட்டத்தில் சேர்த்தருளினார். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அதிலும் குறிப்பாக அல்லாஹ்வுடைய பிரியமான நபி கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அருள் நிறைந்த உம்மத்திலே அங்கத்தவராக ஆக்கி பாக்கியம் நிறைந்த இந்த ஜும்மாவுடைய நாளில் நம் அனைவர்களையும் அவனுடைய இல்லத்தில் ஒன்று கூட்டியிருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அன்பான பெரியார்களே, சகோதரர்களே, அல்லாஹுவை பயந்து அல்லாஹுவால் அவனுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் நம் மீது விதிக்கப்பட்ட ஏவல் விலக்கல் அனைத்தையும் ஏக மனதாக எடுத்து நடக்க வேண்டும் என்று என்னையும் உங்களையும் அன்போடு வேண்டிக் கொள்கிறேன். அல்லாஹு தஆலா வழிவகுப்பானாக. ஆமீன், ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அருமையான சகோதரர்களே, அல்லாஹுடைய கிருபையினால் நாமெல்லாம் புனிதமிக்க ரமதானுடைய மாதத்தை கடந்து ரமதானுடைய பரிசாக பெருநாளை கொண்டாடி அதனுடைய நன்மையை பெற்று நாம் எல்லாம் இருக்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு துஆ செய்வார்கள். நோன்பு திறந்தவுடனே துஆ செய்வார்கள். ذهب الظمأ وابتلت العروق ثبت الأجر إن شاء الله. யா அல்லாஹ், என்னுடைய தாகம் தீர்ந்து விட்டது, என்னுடைய களைப்புகள் எல்லாம் என்னை விட்டு போய்விட்டது. அது உண்மை. தாகம் தீர்ந்தது உண்மை, களைப்புகள் போனது உண்மை. அப்ப இந்த இரண்டும் நடந்து விட்டால் மூன்றாவதாக சபத்தல் அஜ்ரு இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ் என்னுடைய எனக்கென்று அல்லாஹுவால் விதிக்கப்பட்ட நன்மை கூலி கட்டாயமாக கிடைத்து விட்டது என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு துஆவை செய்வார்கள். நம்ம அந்த துஆ பெருமான செய்யறது சொல்றதில்லை. அல்லாஹும்ம லக சும்து வ பிக ஆமன்து என்று அந்த துஆ பெருமான அது பரவலாகிடுச்சு, அது பிரபல்யமாகிவிட்டது. இந்த துஆ இதுவும் துஆ தான். ஆனால் அந்த துஆவை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்வார்கள். அந்த அடிப்படையில் நாமெல்லாம் ரமலானுடைய அந்த களைப்பு நம்மை விட்டு போய்விட்டது. நோன்புடைய களைப்பு நம்மளை விட்டு அதுபோல பசியும் தீர்ந்தது. உடம்புக்கு இப்போ சக்தி வந்து விட்டது பழைய மாதிரியே.
நோம்புல ஒண்ணு அப்படி ஒண்ணு பசி ஒண்ணு எடுக்கல, அது வேற விஷயம். நோம்புல உடம்பு பலவீனம்லாம் பெரும்பான்மை ஆகல. ஏன்னா நான் மற்ற மாதங்களை விட நோம்புல அதிகமாக தான் சாப்பிட்ட மாதிரி தெரியுது, கம்மியா சாப்பிட்ட மாதிரி ஒண்ணு தெரியல. இருந்தாலும் அல்லாஹ் தஆலா நமக்கு வெளி தோற்றத்திலே நாம் பட்டினி கிடந்ததை போல, தாகித்து இருந்ததை போல ஒரு தோற்றம் இருக்கிறது வெளியிலே. அந்த அடிப்படையிலே அல்லாஹும் அந்த வெளி தோற்றத்தை எடுத்துக் கொள்கிறார். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் வெளி தோற்றத்தின் பிறகாக நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். நமக்கு அல்லாஹ்வின் புறத்திலிருந்து அழகிய கூலி கட்டாயம் கிடைத்து விட்டது. அருமையானவர்களே, ரமலானை முடித்து அடுத்து நாம் என்ன செய்ய போகிறோம், நம்முடைய வாழ்க்கையில் நாம் எவ்வாறு கடத்தவிருக்கிறோம் நம்முடைய வாழ்க்கையை என்பது நமக்கெல்லாம் ஒரு கேள்விக்குறி. உலகத்திலே எல்லோருக்குமே ஆசை பணக்காரனாக ஆகிவிட வேண்டும் என்று, அதுபோல எல்லோருக்குமே ஆட்சி அதிகாரம் தேவை, பதவியுடைய ஆசை, எல்லோருக்குமே அந்த ஆசை இருக்குது. ஆசை இல்லாத யாருமே கிடையாது. சூஃபி மகான்கள் சொல்லுவார்கள், ஒரு மனிதனுடைய உள்ளத்திலே அவனுடைய கெட்ட குணங்கள் கடை வெளியே போகும், போனா போயிட்டே இருக்கும். கடைசியா போறது என்னன்னு சொன்னா ஹுப்புல் மாலி வல் ஜா. ஹுப்புல் மால் என்றால் பொருள் ஆசை, பதவி ஆசை, இந்த ரெண்டும் மனுஷன் இருந்துகிட்டே இருக்குமா. எங்க பெரிய முதலமைச்சராகவும் பிரதமராகவும் ஆக வேண்டிய ஆசை இல்லை, ஏதோ நம்மளால முடிஞ்சது ஒரு ஊருக்கு தலைவராக, குடும்பத்துக்கு தலைவராக, ஒரு பொறுப்புல எதையாவது ஒரு அந்த பதவி ஆசை மனிதனுடைய உள்ளத்தில் இருந்து கொண்டே இருக்கும். நாலு பேர் நம்மை புகழ வேண்டும் என்ற ஆசை மனிதனுடைய உள்ளத்திலே இருந்து கொண்டே இருக்கும் என்று சொல்லுவார்கள். அதே போல காசு பணத்துடைய ஆசையும் ஒரு மனிதனுடைய உள்ளத்திலே இருந்து கொண்டேதான் இருக்கும். அது எப்போ வெளியே போகும் அப்படின்னு சொன்னா, இஹ்லாஸ் என்ற ஒன்று வரும்போதுதான் அது வெளியே போகும்னு சொன்னாங்க. இஹ்லாஸ், இஹ்லாஸ்னா என்ன? நம்முடைய எல்லா காரியங்களையும், அது அமல்களாக இருந்தாலும் வணக்க வழிபாடுகளாக இருந்தாலும் உலகியல் காரணங்களாக காரணிகளாக இருந்தாலும் உணவருந்துவதாக இருந்தாலும் லில்லாஹி தஆலா, இது அல்லாஹ் ஒருவருக்கு மாத்திரம்தான், அது வேறு யாருக்கும் அதிலே பங்கு இல்லை என்ற நிலை வருவதுதான் இஹ்லாஸ். இது எப்ப வரும்? வருமா? வரவே வர்றதில்லை. வெளியே சொல்லிக்கிடுவோம், பைக்கை குடிச்சா எகரது எகலாத்துக்கு எல்லாரும் பேசுவோம், நானும் பேசுவோம், எல்லாரும் பேசுவோம். ஆனால் அவரவர்களுக்கு தான் அவர்களுக்கு நமக்கு தெரியும். அதனால அத்தர் போடுறதாக இருந்தாலும் கூட அங்கும் கூட இஹ்லாஸை கடைபிடிக்க வேண்டும் என்று சொல்லுவார்கள். அத்தர் போடுவோம், சென்டடிப்போம். எதுக்கு அத்தர் போட்டோம்?
நான் மணக்க வேண்டும், என்னுடைய வாடை வெளியே தெரிய வேண்டும் என்பதற்காக வேண்டி ஒருவர் அத்தர் போட்டார் என்றால் அந்த அத்தருக்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே பதில் சொல்லி ஆக வேண்டும். ஏன்? இவர் தன்னை பிரபல்யப்படுத்தி காட்டுவதற்காக வேண்டி, தன்னுடைய நப்சுக்காக வேண்டி, தன் மனோ இச்சைக்காக வேண்டி போட்டு விட்டார். இங்கு கூட அல்லாஹ்வுடைய சிந்தனை வரவில்லை. ஆகவே அதற்காக வேண்டி கேள்விகள் கேட்கப்படும். எகலாஸ் அங்க இல்லை. அப்ப அத்தர் எல்லாரும் அதுக்கெல்லாம் போடுறாங்க, மணக்கத்தான் போடுறாங்க, இவர் எதுக்காக வேண்டி அத்தரை போடணும் அப்படின்னு கேட்டா அதற்கும் நமக்கு வழி சொல்லி தந்தார்கள். அத்தரை போடும் பொழுது யாருக்கா நான் மணக்க வேண்டும் என்பதற்காக வேண்டிய அல்ல, நான் நாட்டம் குலைத்தவன் தான், நான் பள்ளிவாசலுக்கு தொழுக போறேன், தொழுக போற இடத்துல உன்னுடைய நல்லடியார்கள் ஆயிரக்கணக்கான பேர்கள் வருகிறார்கள், அவர்களுக்கு இந்த குரு வாணி அழைத்து விடக்கூடாது அல்லவா, அதற்காகவே நான் அத்தரை போடுகிறேன். பள்ளிவாசலுக்கு செல்லும் பொழுது, நல்ல இடங்களுக்கு செல்லும் பொழுது உன்னுடைய அமர்வுகளான மலக்குமார்கள் வருகிறார்கள், அவர்களுக்கு மணக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி நான் அத்தரை போடுகிறேன். ஒரு பள்ளிவாசலுக்கு செல்கிறேன், பள்ளிவாசல் மணக்க வேண்டும் என்பதற்காகவே நான் அத்தரை போடுகிறேன் என்ற எண்ணத்தை அடுத்தவரின் பக்கமோ அல்லாஹ்வின் பக்கமோ அல்லாஹ்வுடைய இபாதத்து வணக்க வழிபாடுகளின் பக்கமோ நாம் திருப்பி விட்டால் அந்த அத்தருக்காக வேண்டி கேள்விகளை கேட்கப்படாது. சாதாரண ஒரு அத்தர். அப்ப நாம சாப்பிடக்கூடிய உண்ணக்கூடிய உணவு இருக்கா இல்லையா, இதற்கும் அல்லாஹ்விடத்திலே கேள்வி கணக்குகள் இருக்கிறது. ஏன்? நான் ஆசைப்பட்டு, எனக்கு ரொம்ப நாளா ஆசை இந்த உணவு சாப்பிடணும்னு, அதற்காகவே நீ சாப்பிட்டேன் என்றால் அல்லாஹ்விடத்தில் அதற்கும் கேள்வி கணக்குகள் இருக்கிறது. சாப்பிட்ட ஆசைப்பட்டு சாப்பிட்டாலும் கேள்வி கணக்கு. அருமையானவர்களே, ஒரு நாள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபா பெருமக்களும் ஒரு இடத்துக்கு போறாங்க. ரசூலுல்லாஹ் வீட்டுல உட்கார்ந்து இருக்கிறாங்க. அபூபக்கர் நாயகம் வர்றாங்க. என்ன அபூபக்கர் இந்த நேரத்துல இந்த பக்கம் தெரியல. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, யார் ரசூலுல்லாஹ் பசி, அதான் உங்களை பார்த்துட்டு போலான்னு வந்தேன்னா. இன்னும் கொஞ்ச நேரத்துல உமர் நாயகம் ரலியல்லாஹு தஆலா வர்றாங்க. என்ன உமர் இந்த பக்கம் வாரீங்களே, உங்க ரெண்டு பேரையும் எது வர வச்சுச்சோ இந்த நேரத்துல அல்லாஹ் என்னையும் வரை வைத்தது என்ன உமர் நாயகம் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க. சரி, மூணு பேருமா பசி ஒரு தோட்டத்துக்குள்ள போறாங்க. அந்த தோட்டத்தில இருந்த அந்த உரிமையாளர் ஒரு சஹாபி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, இந்த மூணு பேர் வந்திருக்கிறாங்க, பெரிய மனிதர்கள், உலகத்திலே மகாபெரும் மனிதர்கள் மூன்று பேர் வந்திருக்கிறாங்க என்று என்பதற்காக வேண்டி சில பேரித்த பழங்களை ஒரு பாத்திர தண்ணியை கொண்டு கொடுத்தாங்க. பாத்திரத்துல தண்ணியை கொண்டு கொடுத்தாங்க. அதை சாப்பிட்டாங்க பசியில. அப்ப சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உமரே, இதற்காக வேண்டியும் அல்லாஹ்விடத்தில் நீங்கள் பதில் சொல்லி ஆக வேண்டும் என்றார்கள். அந்த பேரித்த பழத்திற்காக வேண்டிய பதில் சொல்லி ஆக வேண்டும், ஒரு குடல் தண்ணீருக்காக வேண்டி அல்லாஹ்விடத்தில் பதில் சொல்லி ஆக வேண்டும் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதற்காக வேண்டியுமா பதில் சொல்ல வேண்டும் என்று உமர் நாயகம் ரலியல்லாஹு தஆலா கேட்கிறார்கள். அருமையானவர்களே, ஆக சின்ன சின்ன காரியங்களுக்கும் அல்லாஹ்விடத்திலே பதில் சொல்லி ஆக வேண்டும். அப்ப அத்தர் போடுறதுக்கும் பதில் சொல்லணும், சாப்பிடுறதுக்கும் பதில் சொல்லணும். நம்ம நிறைய பேர் சிலர்கள் உழைத்து சாப்பிடுவார்கள், சிலர் சும்மா இருந்து சாப்பிடுவாங்க. என்ன மாதிரி சும்மா இருந்து சாப்பிடுறவங்க நிறைய பேர் இருக்கிறோம். அப்ப சும்மா இருந்து சாப்பிட்டு கேள்வி இருக்கு. நீ உழைக்கவே இல்லை, வேலை பார்க்கவே இல்லை, உனக்கு எங்க இருந்து சாப்பாடு வந்துச்சு கேள்வி இருக்கா இல்லையா? ஒரு ஆள் வேலை பார்த்தாரு, அவருக்கு ஒரு கேள்வி, வேலை பார்க்காம சும்மா உட்கார்ந்து சாப்பிடுறது கேள்வி இருக்கு. அருமையானவர்களே, இப்ப எதற்குமே கேள்வி கிடைக்கிறது அல்லாஹ்விடத்தை தப்பிக்க முடியாது. தப்பிக்க வேண்டும் என்றால் எந்த பொருள் சாப்பிட்டாலும் சரிதான், எதை பயன்படுத்தினாலும் சரிதான், அந்த உணவை அந்த பயன்படுத்திய பொருளுக்காக வேண்டி துனியாவிலே அல்லாஹ்விடத்திலே அல்லாஹ் நீதான் கொடுத்தது என்று அல்லாஹ்விடத்தில் கொடுத்து விட்டு சென்றால், அல்லாஹ்விடத்தில் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லிவிட்டால் நமக்கு அவர்கள் இந்த கேள்வி கரெக்டாயிடும். மறுமையில கேள்வி கிடையாது. சாப்பிட்டு முடிச்சுட்டு அல்ஹம்துலில்லாஹ் எத்தனை பேர் நாம சொல்றோம், காலையில இருந்து காலையில இருந்து சாயா குடிச்சோம், தண்ணி குடிச்சோம், சாப்பிட்டோம், ஒண்ணுக்கு ரெண்டுக்கு போனோம், அதற்காக வேண்டி அல்ஹம்துலில்லாஹ் நாம சொன்னோமா என்றால் எத்தனையோ பேர் சொல்ல தெரியல. அதனால ஒவ்வொருத்தரும் சொல்லிக்கிட்டே தான் இருக்கணும். நாம் எத்தனையோ பேர் மறந்துட்டோம். அதனால ஒரு சின்ன ஒரு வழி சொல்லிட்டாங்க. அருமையானவர்களே, இரவுல தூங்குறதுக்கு முன்னாடி அல்லாஹ்விடத்துல போய் கொஞ்ச நேரம் உட்கார்ந்து ஒதுங்கிட்டு பெட்ல உட்கார்ந்து அல்லாட்ட கொஞ்ச நேரம் பேசணும். அல்லா, என்ன காலையில எழுந்து எழுந்திருக்க வச்சது நீதான் ரப்பு, எனக்கு காலையில ஒண்ணுக்கு ரெண்டுக்கு எத்தனையோ பேர் போக முடியாம கிடக்குறாங்க ரப்பு, எனக்கு ஒண்ணுக்கு ரெண்டுக்கு போக வச்சது நீதான் ரப்பு என்று அல்லாஹ்விட்ட கொஞ்ச நேரம் பேசுங்க. அல்லாஹ்விடத்துல பேசி எனக்கு சாப்பாடு கொடுத்த, ஒண்ணு முடியாம இருந்த எனக்கு உணவு கொடுத்த, எனக்கு அதை கொடுத்த இதை கொடுத்த என்று அல்லாஹ்விடத்த மாலையில போய் கணக்கை ஒப்படைச்சிட்டு ஒரு நாளைக்கு நம்மால் முடிந்தது. ஒவ்வொரு நேரத்திலும் ஒவ்வொரு செயலிலும் அல்லாஹ்வை நினைக்க முடியாவிட்டாலும் இரவிலே தூங்கும் போதாவது கொஞ்சம் அல்லாஹ்வை நினைவு சிந்தனை கொண்டு வரணும். அல்லாஹ் அதை வைத்து அன்றைய காலையில அல்லாஹ் மன்னிச்சிருவான். அதே மாதிரி காலையில எந்ததும் விறுவிறுன்னு எழுந்து போகாம, இன்னைக்கு மருத்துவத்துல கூட சொல்றாங்க, டப்புன்னு எது போயிடாதீங்க, எத்தனை விட்டுருவீங்க அப்படின்னு சொல்றாங்க. அதை நம்ம சூஃபியாக்கள் கற்றுத் தருகிறார்கள். காலையில் எழுந்தால் நீங்க கொஞ்ச நேரம் உட்கார்ந்துங்க, உட்கார்ந்து அல்லாஹு அல்லாஹ் என்று அல்லாஹ்விடத்தில் சொல்லி, அல்லாஹ் என்ன எழுப்பி எனக்கு எத்தனையோ பேர் தூக்கத்துல அப்படியே போயிட்டாங்க, தூங்காத அளவுக்கு என்ன அப்படியே போயிடாம என்னை எழுப்பி விட்டிய ரப்பே என்று காலை தூங்க போக முன்னாடி ஒரு தடவை, தூங்கி முடிஞ்சது காலை எழுந்ததும் ஒரு தடவை அல்லாஹ்விடத்திலே பேசிவிட்டு வரக்கூடிய அந்த வாய்ப்பை நமக்கு பழக்கத்தில் நாமெல்லாம் கொண்டு வரணும். அதுக்காக பஜனுக்கு பார்க்க சொல்லி காக்க சொன்னது பிறகு நான் ஒரு அரை மணி நேரம் உட்காரக்கூடாது உட்காரக்கூடாது. அது அது முறை இல்லை. அது அது தொழுகைக்கு முன்பதாக எழுந்து சீக்கிரமாக எழுந்து கொஞ்ச நேரம் அல்லாஹ்விடத்தில் பேசிவிட்டு வரக்கூடிய வாய்ப்பை நாம் பயன்படுத்திக்கணும். நான் ஏதோ சொல்ல நினைச்சேன், அல்லாஹ் வேற எங்கேயோ வாங்கிய கட்டுறாங்க, திருப்பி விடுறான். அருமையானவர்களே, பெருமானார் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, இன் தத்தகுல்லாஹ யஜ்அல் லக்கும் ஃபுர்கான, நீங்க கொஞ்சம் தக்குவா செய்யுங்கள், தக்குவாவை நீங்கள் செய்யுங்கள், உங்களுக்கு ஒரு தனித்துவத்தை அல்லாஹ் தஆலா தருவான். தத்தகுல்லா யஜஅல் லக்கும் ஃபுர்கானா. தனித்துவத்தை, அந்தஸ்தை, மரியாதையை துனியாவிலேயே அல்லாஹ் தஆலா தருவான். மறுமையில மட்டுமல்ல, துனியாவிலேயே அல்லாஹ் தஆலா தருவான். இப்ப தக்குவானா என்ன? நாங்க துறந்தாலும் செய்யறோம், அதுக்கு மேல என்ன தக்குவா வேண்டி கிடக்குது? எல்லாம் விளங்கியிருக்கிறோம் சகோதரர்களே. இல்லை, தக்குவா என்று சொன்னால் அது ரெண்டு மூணு தக்குவா இருக்குது. அது அதல்ல தக்குவானா என்னன்னா இம்திசாலுல் அவாமிரி வஜ்தினாபுன் நவாஹி. அல்லாஹ்வும் ரசூலும் எதை நமக்கு ஏவினார்களோ அந்த ஏவலை எடுத்து நடக்க வேண்டும். அல்லாஹ்வும் ரசூலும் எதையெல்லாம் நம்மை தடுத்தார்களோ அந்த தவிர்த்ததை நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். இந்த தக்குவா. அது நாம் காலையிலிருந்து மாலை வரை எந்த காரியத்தை செய்தாலும் இது அல்லாஹ் ஏவியதா அல்லாஹ் தடுத்ததா, அல்லாஹ் ஏவியதா அல்லாஹ் தடுத்ததா என்பதை கொஞ்சம் யோசனை பண்ணி அதை நம்ம செய்யணும். இன்னொன்று சொல்றாங்க சூஃபியாக்கள் சொல்லுவார்கள், அதாவது ஏவியதை மாத்திரமல்ல, ஏவியதை மாத்திரம் செய்து விட்டால் தக்குவா வந்து விடாது, அதே போல தடுத்ததை மாத்திரம் விட்டு விட்டால் தக்குவா வந்து விடாது. இன்னொன்றே சொல்லுவார்கள், உனக்கு சந்தேகத்திற்குரிய காரியங்களாக இருந்தால், எதெல்லாம் சந்தேகத்திற்குரிய வஸ்துவோ, இது கூடுமா கூடாதா அப்படின்னு சந்தேகத்துக்குரிய வஸ்துவாக இருந்தால் அதையும் தவிர்த்திருக்க வேண்டும் என்று சொல்லுவார். இப்ப நம்ம சந்தேகம் நிறைய பேர் அது குர்ஆன் ஆயத்துல வருது, மன் அஅரத அன் திக்ரி ஃபஇன்னலஹு மஈஷத்தன் லன்கா. ஒருவர் யார் அல்லாஹ்வை மறந்து உலகத்திலே வாழ்கிறாரோ, அல்லாஹ்வை உலகத்திலே மறந்து வாழ்கிறாரோ அவருக்கு அல்லாஹ் தஆலா ஒரு நெருக்கடியான வாழ்க்கையை அல்லாஹ் தஆலா கொடுப்பான். நெருக்கடியான வாழ்க்கை அல்லாஹ் தஆலா கொடுப்பான். அதே மாதிரி அவருக்கு நன்மை செய்யக்கூடிய வாய்ப்பே கிடைக்காது, பாவமாக செஞ்சுக்கிட்டு இருப்பார். இதை பற்றி அலிநாயகம் ரலியல்லாஹு தஆலா அவங்கள்ட்ட கேட்டாங்க, என்ன பாவம் வாழ்க்கையில கஷ்டம் நெருக்கடின்னு சொல்றாங்க அல்லாஹ் தஆலா, இது என்ன விளக்கம் அப்படிங்கும் போது அலிநாயகம் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்லுவார்கள், யார் ஒரு அல்லாஹ்வுடைய திக்ரை அல்லாஹ்வை புறக்கணித்து உலகத்திலே வாழ்கிறாரோ அவருக்கு ஒரு கஷ்டமான வாழ்க்கை, வறுமையான வாழ்க்கையை கொடுப்பான். வறுமையான வாழ்க்கையை கொடுப்பான். பொருளாதார சிக்கல், உடல் ரீதியான பிரச்சனை, குடும்ப ரீதியான பிரச்சனை, இந்த பிரச்சனைகளை எல்லாம் அல்லாஹ் தஆலா கொடுத்துருவான். இது ஒண்ணு. இன்னொன்னை சேர்த்து அல்லாஹ் தஆலா கொடுப்பான். நம்ம எத்தனையோ பேர் இருக்கிறோம், நம்ம அந்த காலத்துல பெரிய விட்டா மிராசி பெரிய பணக்காரனா வாழல, ஆனா சந்தோஷமா வாழ்ந்தோம். நிறைய காசு பணம் இல்லை, ஆனாலும் சந்தோஷமாக நம்ம ஊர்ல நாம வாழ்ந்தோம். இன்னைக்கு நிறைய காசு இருக்கு, சந்தோஷம் இல்லை.
அதே போல எத்தனையோ பேர்கள் உடல்நிலை பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், நிம்மதியாக வாழ்கிறார்கள். அல்லாஹ்விடத்திலே எந்தவித எதிர்கருத்தும் சொல்லாமல் சந்தோஷமாக வாழ்கிறார். இப்படி வாழக்கூடிய நிறைய பேர் இருக்கிறாங்க உலகத்துல. இருந்தாலும் இருந்தோம், இப்ப ரொம்ப கம்மியா போயிடுச்சு, இப்போ ரொம்ப கம்மியா போயிடுச்சு. காசு அதிகமா இருக்கு, நிம்மதி இல்ல. உடல் ஆரோக்கியமா இருக்கு, நிம்மதி இல்ல. அந்த மாதிரி ஒரு நிலைக்கு நாம் வந்துட்டோம். அலிநாயகம் ரலியல்லாஹு தஆலா சொல்லுவார்கள், அல்லாஹ் தஆலா ஒருவருக்கு நெருக்கடியான வாழ்க்கையை கொடுக்கிறான் என்றால் ஒன்று அவருக்கு வறுமையை துனியாவிலே கஷ்டத்தை அல்லாஹ் தஆலா கொடுப்பான். இரண்டாவது அந்த கஷ்டத்திலேயே கஷ்டத்தை கொடுப்பான். கஷ்டத்துல நிம்மதியை கொடுக்க மாட்டான். கஷ்டத்துல நிம்மதியை கொடுக்கறதில்லை. உடல்நிலை பாதிக்கப்பட்டாலும் அது சந்தோஷமாக எடுத்து நடப்பவர்கள் பலர்கள் உண்டு. உடல்நிலை பாதிக்கப்பட்டிருச்சுன்னா ஐயோ பாதிக்கப்பட்டிருச்சு என்று அதற்காகவே அழுபவர்கள் அதிகம் உண்டு. வறுமை இருக்கிறது என்றால் வறுமையை உலகம் போலவே விளம்பரம் கூட உண்டு. ஐயோ கஷ்டம் கஷ்டம், இந்த கஷ்டம் எதிரிக்கு கூட வரக்கூடாது அப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனால் இன்னொரு சிலர்கள் வறுமையிலேயே சந்தோஷமாக நிம்மதியாக நாலு பேருடன் சேர்ந்து வாழ்ந்தால் இது ஒரு காலம் உண்டு. அல்லாஹ் தஆலா இரண்டாவதாக சொன்னார், அலிநாயகம் ரலியல்லாஹு தஆலா கஷ்டத்தை கொடுப்பான், அந்த கஷ்டத்திலேயே இன்னும் கொஞ்சம் சேர்த்து கஷ்டத்தை கொடுப்பான். சரி, கஷ்டத்திலிருந்து வெளியில வரலாமா என்று சொன்னால் அவங்களுக்கு பாவம் செய்வதை தவிர வேறு வழி இருக்காது. கஷ்டத்திலிருந்து வெளியே வர்றதுக்கு கஷ்டமா கஷ்ட வறுமையில கஷ்டமா இருக்குது, என்ன செய்யலாம்? ஏதாவது தொழில் செய்யலாம், ஏதாவது தொழில் செய்யலாம், வேற ஏதாவது செய்யலாம் என்ற நிலை நம்மளுடைய நிறைய பேர் இருந்துச்சு. ஆனா சில பேருக்கு பார்த்தா என்ன செய்யறது, கஷ்டத்தினால நான் கை வட்டி வாங்கலாம்ப்பா, அவங்களுக்கு வழி வட்டி பாவத்தின் பக்கம் தான் போகும். ஏப்பா அடுத்த சொத்தை போய் புடுங்கிட்டு இருக்கிற என்ன விஷயம், வேற என்ன செய்ய முடியும், என் வயிற்றுக்கு நான் என்ன செய்ய முடியும், அடுத்தவர்களுடைய சொத்தை புடுங்குவார்கள். தனக்கு தன்னுடைய கஷ்டத்தை வெளிக்காட்டுவதற்கு, கஷ்டத்திலிருந்து வெளியே வருவதற்கு பாவம் செய்வதை தவிர வேறு வழி அவர்களுக்கு தெரியாது. இவர்கள் தான் பாவத்திலே கஷ்டப்படுத்தக்கூடியவர்கள் என்று அலிநாயகம் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லுவார். உண்மையானவர்களே, அதே போல அல்லாமா அபூபக்கர் ஷிபிலி ரலியல்லாஹு தஆலா அவங்கள்ட்ட கேட்கப்படுது, அல்லாஹ் தஆலா யார் அல்லாஹ்வை மறந்தார்களோ மன் அஅரத அன் திக்ரி ஃபைன்னலஹு மஈஷத்தன் வ தன்கா, அவர்களுக்கு நெருக்கடியான வாழ்க்கையை கொடுத்து அல்லாஹ் சொல்றானே, இவங்க யாரு அப்படின்னு கேட்கப்படுது. நம்மளா என்ன சொல்லுவோம்? அல்ல நாங்களே யாவது தான் செய்யறோம், நாங்கெல்லாம் யாவும் தொழுவத்தானே செய்யறோம், இது காபிர்கள், யாரோ எவரோ அல்லாஹ்வை ஈமான் கொள்ளாதவர்கள் என்று யார் மேலேயோ பழிய போட்டுட்டு போயிடுவோம். ஆனா அவர்கள் சொன்னார்கள், யார் தெரியுமா? ஹதீஸ்ல கூட வருது, நீங்கள் பலாவுடையவர்களை முசீபத்து முடித்தவர்களை கண்டால் அல்லாஹ்வுடைய ஆஃபியத்தை கேளுங்கள், அல்லாஹ்வுடைய மன்னிப்பை கேளுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே. இவங்க யாருங்க அப்படின்னா அவங்க சொன்னாங்க, அஹ்லுல் கஃப்லத், பொடுபோக்கு உடையவர்கள். பொடுபோக்கு உடையவர்கள்னா ஒண்ணு தொழுகைக்கே வரமாட்டாங்க, தொழுகவே மாட்டார்கள். இன்னொன்னு, தொழுதாலும் அல்லாஹ்வுடைய சிந்தனையை கொண்டு வர மாட்டார்கள். ஏதோ ஏனோ தானோ என்று தொழுவார்கள், வணக்க வழிபாடுகள் செய்வார்கள், அல்லாஹ்வுடைய திக்ர் இருக்காது. எந்த காரியத்தை செய்தாலும் அங்கு அல்லாஹ்வுடைய திக்ர் இருக்க வேண்டும், அல்லாஹ்வுடைய சிந்தனை இருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய சிந்தனை இல்லாமல் ஒரு அத்தர் போட்டாலும் சரிதான், அல்லாஹ்வுடைய பதில் சொல்லியாக வேண்டும். அல்லாஹ்வுடைய சிந்தனை இல்லாமல் தொழுதாலும் சரிதான், அந்த தொழுகைக்கு அல்லாஹ்வுடைய பதில் சொல்ல வேண்டும். ஹதீஸ நிறைய நம்ம படிச்சிருப்போம், நிறைய கேட்டிருப்போம். சிலர்களுடைய தொழுகை அப்படியே சுத்தி அடிச்சு தூக்கி போடப்படும், குப்பையில போடப்படும். சிலர்களுடைய தொழுகையை அப்படியே நேற்று கூட அண்ணன் படிச்சா அசல் தூர அண்ணன் படிக்கும் போது சிலர்களுடைய தொழுகையை அப்படியே சுத்தி மடக்கி குப்பையில தூக்கி போடப்படும். தொழுகை வேற ஒன்றும் இல்லை, தொழுகையை தூக்கி போடப்படும், நோன்பை தூக்கி போடப்படுது, ஜக்காத்தை தூக்கி போடப்படுது, ஹஜ்ஜை தூக்கி போடப்படுது. கஷ்டப்பட்டு செய்த தொழுகைகள், கஷ்டப்பட்டு செய்த வணக்க வழிபாடு அது என்ன தூக்கி போடப்படுது? ஏன்னா அங்கே திக்ரு இல்லை, தொழுகையிலே திக்ரு இல்லை, நம்முடைய வணக்க வழிபாடுகளிலே திக்ரு இல்லை. அருமையானவர்களே, அல்லாஹ் நம்மை வானத்திலே பறக்க வேண்டாம் என்று சொல்லவில்லை. நல்லா போய் பறக்கலாம், எவ்வளவு வேணாலும் சம்பாதிக்கலாம், பணக்காரராக வாழலாம், ஆட்சி அதிகாரத்திலே வாழலாம், எண்ணத்தில வேணாலும் வாழ்ந்திருப்போம், எது வேணாலும் செய், அல்லாஹ்வை மறந்து விடாதே, அல்லாஹ்வை மறக்க வேண்டாம் என்றுதான் அல்லாஹ் தஆலா சொல்கிறார். அருமையானவர்களே, அல்லாஹ்வை மறக்காத வாழ்க்கையை நம் அனைவர்களுக்கும் தருவானாக. அது மட்டுமல்ல, நாம அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், நல்ல குர்ஆன் ஆயத்துல வருது, நீங்கள் தொழுது இபாதத்து செய்து நீங்க வணக்க வழிபாடுகளோடு இருந்தீங்கன்னு சொன்னா, வலவ் அன்ன அஹ்லல் கிதாபி ஆமனு வத்தகவு லகஃபர்னா அன்ஹும் சய்யிஆத்திஹிம். ஒரு யார் ஒருவன், அதாவது யூதர்கள் வேதம் கொடுக்கப்பட்டவர்களை பற்றி வருது ஆயத்துல, அவர்கள் வணக்க வழிபாடுகள் செய்து ஈமான் கொண்டு வணக்க வழிபாடுகள் ஈடுபட்டு அவருடைய பாவத்தை எல்லாம் மன்னிச்சார்கள் சொல்லி போட்டு அடுத்த நாள் சொல்றான், வலவ் அன்னஹும் அகாமு தௌராத்த வல் இன்ஜீல், அவர்கள் மாற்று அவர்கள் கொடுக்கப்பட்ட வேதத்தை பற்றி பிடித்து உறுதியாக வாழ்ந்தார்கள் என்றான். வேதத்தை பற்றி பிடித்து உறுதியாக வாழ்ந்தார்கள் என்றான். லஃபதஹ்னா அலைஹிம், அவர்களுக்காக வேண்ட அகலு மின் ஃபௌகிஹிம் வ மின் தஹ்தி அர்ஜுலிஹிம், அவங்க மேல இருந்து சாப்பிடுவாங்க, கீழே இருந்து இறங்கி சாப்பிடுவாங்க. உலகத்தை அள்ளி அல்லாஹ் தஆலா கொடுத்துருவாங்க. விளங்குங்களா? அதனால சகோதரர்களே, துனியாவிலே வாழ்வதற்கு, வசதியாக வாழ்வதற்கு எல்லாத்துக்கும் ஆசை இருக்கும். அதை வசதியாக வாழ்வதற்கு சம்பாதிக்கணும், அதை செய்யணும், இதை செய்யணும் என்பது மாத்திரமல்ல, அல்லாஹ்வை மறக்காமல் இருக்க வேண்டும். ஒன்று. இரண்டாவது, அல்லாஹ்வுடைய வேத வசனங்களை, குர்ஆனை, ஹதீஸை, மார்க்கத்தை எந்த அளவிற்கு நாம் பற்றி பிடிக்கிறோமோ அந்த பற்றி பிடிப்பதன் மூலமாக அல்லாஹ் தஆலா வசதியான வாழ்க்கையை தருவான். அப்படி இல்லைன்னு சொன்னா நமக்கு தர வேண்டிய வசதியான வாழ்க்கையை வேற யாராவது ஒருத்தன் கையில கொடுத்து நம்மளை வயிறு எரிய வைப்பான் அல்லாஹ் தஆலா.
அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், காபிர்களுக்கு அவங்க வீட்டை கொடுப்பேன். எந்த மாதிரி வீட்டை கொடுப்பேன் தெரியுமா? அவங்க வீடு தங்கத்தாலான வீட்டை கொடுத்துருவாங்க அவங்களுக்கு. அவங்க படியெல்லாம் வெள்ளியால வச்சிருவாங்க. வெள்ளியாலான வீடு, தான் வீட்டு வீட்டு படியெல்லாம் தங்கத்தால இருக்கும் அவங்க சொல்றான். அந்த மாதிரிதான் வீட்டை கொடுத்துருவேன். ஏன் கொடுக்கலாம்? வயிறு செத்து போயிருவாங்க அல்லாஹ் தாலா. அருமையானவர்களே, நமக்கு வர வேண்டியது உலகத்தில் வரக்கூடிய ஆட்சி அதிகாரமாக இருந்தாலும், அதிகாரமாக இருந்தாலும், வசதி வாய்ப்புகளாக இருந்தாலும் எல்லாமே அல்லாஹ் நமக்கு கொடுக்க வேண்டியது. நாம் அதற்கு தகுதி இல்லாதவர்களாக இருக்கிற காரணத்தினால், நாம் பாத்திரத்தை பிச்சையாக அவர்கள் ஏந்தாத காரணத்தினால் யாரோ ஏந்துகிறார்கள், எங்கோ தூக்கி வீசப்படுகிறது, அதை யாரோ எடுத்து சென்று கொண்டு இருக்கிறார்கள், நம்மை கேவலமாக பார்க்கிறார்கள், நம்மை அடக்கி ஆளுகிறார்கள். அல்லாஹ் தஆலா அந்த இரு நிலைகளை விட்டு அல்லாஹ் நம் அனைவர்களையும் பாதுகாத்தருள்வானாக. வாஹிர் தாவாஹு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.